தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். பேருந்துகளை கொஞ்சம் கொஞ்சமாக மறைமுகமாக தனியார் மயமாக்கி கொண்டிருக்கிறது திமுக அரசு. அதிமுக ஆட்சி காலத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது திமுக ஒரு பெரிய குற்றச்சாட்டு வச்சாங்க. அதிமுக அரசு பேருந்துகளை தனியார் மயமாக்க போகுது, போக்குவரத்து துறை முழுவதையும் தனியார் மயமாக்க போகுது அப்படின்னு சொல்லி போக்குவரத்து துறை ஊழியர்களெல்லாம் தூண்டி விட்டு பிரச்சனை பண்ணாங்க அன்னைக்கு எதிர்கட்சியா இருந்த திமுக. ஆனா இன்னைக்கு அதே திமுக தற்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக போக்குவரத்து துறையை தனியாரிடம் ஒப்படைத்துக் கொண்டு வருகிறது. இதற்கு முன்னாலேயே மினி பேருந்துகள், இந்த மினி பேருந்துகள் சேவை தனியாரிடம் கொடுக்கப்படுகிறது அப்படின்லாம் திமுக சொன்னாங்க. சென்னை மாநகரத்துல மினி பேருந்து சேவையை தனியாரிடம் ஒப்படைக்கப்படும் அப்படின்லாம் திமுக சொல்லிட்டு இருந்தாங்க. எதிர்ப்புகளும் கடுமையாக எழுந்து கொண்டிருந்தது. இப்பவும் பாத்தீங்கன்னா மின்சார பேருந்துகள் என்ற பெயர்ல புதிதாக 120 பேருந்துகளை திமுக அரசு சமீபத்துல லான்ச் பண்ணியிருந்தாங்க. நம்ம முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் லான்ச் பண்ணாரு. இதுல 500 பேருந்துகள் தான் கொள்முதல் ஆர்டர் பாத்தீங்கன்னா ஜெர்மனியை சேர்ந்த ஒரு நிறுவனத்துக்கிட்ட தான் ஆர்டர் கொடுத்திருக்காங்க. முதல் கட்டமா 120 பேருந்துகளை அந்த நிறுவனம் அனுப்பிட்டாங்க. இந்த 120 பேருந்துகளையும் பொதுவா இதற்கு முன்னால புதிய பேருந்துகள் வந்தா நம்ம என்ன பண்ணுவோம், டெப்போ கிட்ட ஒப்படைப்போம். அந்த டெப்போ என்ன பண்ணுவாங்க, இந்த பேருந்துகளுக்கு தேவையான இந்த பேருந்துகளை சர்வீஸ் செய்யறது, அந்த பேருந்துகளோட சில பராமரிப்பு தேவைகள்லாம் இருக்கு இல்லையா, அதற்கு ஏற்ற ஊழியர்களை அரசாங்கமே செலக்ட் பண்ணி எடுப்பாங்க வேலைக்கு. எடுத்து அந்த அரசு ஊழியர்கள் மூலமாகத்தான் சர்வீஸ்ல இருந்து எல்லா பராமரிப்பும் நடக்கும். ஆனா இந்த முறை இந்த மின்சார பேருந்துகளை தனியாரிடமே கொடுத்திருக்காங்க பராமரிப்புக்கு. அதை சர்வீஸ் பண்றதாக இருக்கட்டும், மற்ற பராமரிப்பு செலவுகள் அனைத்துமே தனியார் நிறுவனங்களுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்திருக்கிறாங்க. சர்வீஸ்க்கு ஒருத்தவங்க, அதுல இருக்க ஒரு ஒரு ஸ்பேர் பார்ட்ஸுக்கும், அதாவது பாடியை பராமரிப்பு பண்றது அதுக்கு ஒரு கம்பெனி, இந்த மாதிரி பல நிறுவனங்களுக்கு, பல தனியார் நிறுவனங்களுக்கு ஒப்பந்த அடிப்படையில் இந்த மின்சார பேருந்துகளை பராமரிப்பதற்கான கான்ட்ராக்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது வெளியில தெரியாம பாத்துக்கிறாங்க. இதையே அதிமுக ஆட்சி காலத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மின்சார பேருந்துகளை கொள்முதல் பண்ணி இதே மாதிரி செஞ்சிருந்தால், அவர் செய்யல, செஞ்சிருந்தா திமுக அரசு என்ன சொல்லும், பேருந்துகளை தனியார் மயமாக்கிட்டாங்க, பேருந்துகளை பராமரிப்பதற்கு அரசு ஊழியர்கள் போக்குவரத்து துறை கிட்டே ஒப்படைக்கணும், அரசாங்கமே அதை பராமரிக்கணும் அப்படின்னு இங்க ஒரு பெரிய நாடகம் போட்டிருப்பாங்க. ஊழியர்களை தூண்டி விட்டு ஒரு பெரிய கலவரம் பண்ணிருப்பாங்க, வேலை நிறுத்தத்தை உருவாக்கி இருப்பாங்க. மிகப்பெரிய பிரச்சனையை திமுக செய்திருக்கும், திமுக எதிர்கட்சியா இருந்திருந்தா.
ஆனா இப்ப பாத்தீங்கன்னா திமுக ஆளுங்கட்சியா இருக்கிறதுனால இவங்க தனியார்கிட்ட எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க. பஸ் ஓட்டுறது மட்டும்தான் டிரைவர், டிக்கெட் வசூல் பண்றவர் மட்டும் கண்டக்டர், இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் அரசு ஊழியர்கள். அதாவது போக்குவரத்து துறை. அதுவும் பாத்தீங்கன்னா கண்டக்டர் டிரைவருங்கிறவங்க நேரடி அரசு ஊழியர் கிடையாது. போக்குவரத்து துறை அப்படிங்கிறதே கவர்மெண்ட் அண்டர்டேக்கிங் தான். அது வந்து போக்குவரத்து துறையில இருக்கக்கூடிய ஓட்டுநர்களும் நடத்துனர்களும் நேரடி அரசு ஊழியர் கிடையாது. இப்போ ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள், அப்புறம் வந்து பள்ளிகளில் வேலை செய்யக்கூடிய ஆசிரியர்கள், அப்புறம் அதே போக்குவரத்து துறையில இந்த டிக்கெட் வந்து கலெக்ட் பண்றாங்க பாத்தீங்களா, பஸ்ஸை குறுக்க நிப்பாட்டி டிக்கெட் செக் பண்ணுவாங்க செக்கரு, அப்புறம் டெப்போல இருக்கக்கூடிய அதிகாரிகள், இவங்க தான் அரசு ஊழியர்கள், நேரடி அரசு ஊழியர்கள். ஆனா ஒரு போக்குவரத்து துறையில இருக்கக்கூடிய பேருந்தை இயக்கக்கூடிய ஓட்டுநரோ நடத்துனரோ இவர்கள் நேரடி அரசு ஊழியர் கிடையாது. இது வந்து பல பேருக்கு தெரியறது இல்ல. சரி, இப்போ அடுத்த கட்டமா இந்த போக்குவரத்து துறைக்கே வருவோம். ஏற்கனவே போக்குவரத்து துறையில வந்து 50,000 கோடி ரூபாய் நஷ்டத்துல போயிட்டு இருக்கு அப்படின்னு இதே திமுக அரசு தான் சொல்லுச்சு. அதிமுக அரசு தான் இந்த நஷ்டத்தை உருவாக்குனாங்க. அதிமுக அரசு கடந்த ஆட்சியில சரியா வந்து போக்குவரத்து துறையை கவனிக்கல, அதனால 50,000 கோடி ரூபாய் நஷ்டம், நாங்க இப்பதான் புதுசா ஆட்சிக்கு வந்திருக்கோம், இதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமா போக்குவரத்து துறைய மேம்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தொடங்குன மறுநாளே மின்சார பேருந்துகள், மறுநாள் இல்ல அன்னைக்கு சாயங்காலமே மாலையிலே மின்சார பேருந்துகள் பழுதாகி நின்னுச்சு. ஸ்டாலின் ஐயா காலையில கொடி அசைச்சு துவங்கி வைக்கிறாரு, அன்னைக்கு மாலையில மின்சார பேருந்துகள் பழுதாகி நிக்குது. இன்னமும் சென்னையில பல பேருந்துகள், மாநகர பேருந்துகள் அந்த பேருந்துகளோட ஆயுட்காலத்தை தாண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு பேருந்தும் இத்தனை வருஷம்தான் ஓடணும், இத்தனை நாட்கள் தான் ஓடணும் அப்படின்னு சொல்லி அதற்கு வந்து ஆயுட்காலம் நிர்ணயம் பண்ணியிருப்பாங்க தயாரித்த நிறுவனம். பேருந்துகளை தயாரிக்கிற நிறுவனங்களை போய் கேட்டா தெரியும், இந்த பஸ் இத்தனை நாள் தாங்க ஓட்டணும், அதுக்கு மேல ஓட்டக்கூடாது, அதுக்கப்புறம் வேற பஸ் தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லி சில ரூல்ஸ் எல்லாம் இருக்கு. ஒரு ஒரு பேருந்துக்கும் வந்து ஒரு ஆயுட்காலம் இருக்கு. அதை தாண்டி தமிழ்நாட்டுல அரசு பேருந்துகள் இன்னமும் ஓடிக்கிட்டு இருக்கு, தமிழ்நாடு முழுக்க ஓடிக்கிட்டு இருக்கு. நீங்க தமிழ்நாடு முழுக்க கிராமப்புறங்களுக்கு செல்லக்கூடிய அரசு பேருந்துகளை நல்லா கவனிங்க. இப்போ சென்னை, திருச்சி, கோயம்புத்தூர், மதுரை பெருநகரங்கள்ல நகர பேருந்துகளாக ஓடக்கூடிய பேருந்துகளை நல்லா கவனிங்க. வெளியூருக்கு போற மஃப்சில் பஸ் எல்லாம் பார்க்காதீங்க, அதெல்லாம் வந்து நல்ல பேருந்துகளா இருக்கும். ஆனா சிட்டில ஓடக்கூடிய நகர பேருந்துகள், லோக்கல்ல இருக்கக்கூடிய நகர பேருந்துகள், டவுன் பஸ்ன்னு சொல்லுவாங்க அது, அதே போல கிராமப்புறங்களுக்கு செல்லக்கூடிய பேருந்துகள், இதெல்லாம் கவனிச்சீங்க அப்படின்னா அந்த பேருந்துகள்லாம் ஆயுட்காலம் முடிஞ்சும் இன்னமும் ஓடிக்கிட்டு இருக்கும், மழை பெஞ்சா ஒழுகும். இந்த மாதிரியான நிலைமையில தான் இன்னமும் இருக்கு. 2025 ஆயிடுச்சுங்க. டெக்னாலஜி, தொழில்நுட்ப உலகம் எங்கேயோ முன்னேறிடுச்சு. ஆனா இன்னமும் வந்து பேருந்துகள்ல மழை பெஞ்சா ஒழுகுது, பேருந்துகளோட பாடி வந்து ரொம்ப வீக்கா இருக்கு. அதுல போகக்கூடிய பயணிகளுக்கு வந்து உயிருக்கான பாதுகாப்பு அப்படிங்கிறது உத்தரவாதமே இல்லை.
அந்த காலத்துல 1960கள்ல காமராஜர் அவர்களுடைய காலகட்டத்தில் இருந்த பேருந்துகள் எப்படி இருந்தது? அந்த பேருந்துகள் மிகவும் உறுதியாக இருந்தது. அன்னைக்கு தனியார் பேருந்துகளா இருந்துச்சு. அன்னைக்கு டிவிஎஸ் வந்து பேருந்துகளை ரன் பண்ணிட்டு இருந்தாங்க. அதற்கு பிறகு வந்து அரசு போக்குவரத்து கழகமா மாறிச்சு. ஆனா 1960கள்ல தரமாக தயாரிக்கப்பட்ட பேருந்துகள் இப்ப ஏன் வந்து அதனோட பாடியில வந்து தரம் இல்லை அப்படின்னா இங்க எல்லாத்துலயுமே ஊழல். ஸோ அதிகமா பாத்தீங்கன்னா இந்த அரசு ஊழியர்கள் கவர்மெண்ட் கண்ட்ரோல் இவங்க கண்ட்ரோல்ல இருந்தாலே இதுல வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட ஊழல்கள். ஒரு பஸ்ஸை வந்து தயாரிக்கிறாங்க, இப்போ ஒரு 500 பஸ்ஸுக்கு ஆர்டர் கொடுக்குறாங்கன்னா அதுலயே பாத்தீங்கன்னா கட்சிக்காரன் வந்து நிறைய கமிஷன் அடிக்கிறான். அது திமுக வந்தாலும் சரி அதிமுக வந்தாலும் சரி இந்த பிரச்சனை இருக்கு. சோ தனியார் பேருந்துகளாக இருந்தால், தனியார் மயமாக்கப்பட்டால் பேருந்துகள் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது உண்மைதான். ஆனா அதே நேரத்துல டிக்கெட் விலையை அரசாங்கமே நிர்ணயம் பண்ணாங்கன்னா அதுவும் நல்லா இருக்கும். இப்போ இவங்க ஸ்டாலின் அரசாங்கம் தனியார் கிட்ட இந்த பராமரிப்பு கொடுத்ததை நாங்க தப்புன்னு சொல்லல. ஆனா இதையே அதிமுக செஞ்சிருந்தா நீங்க குறை சொல்லுவீங்களே. இப்ப இதற்கு முன்னால அதிமுக ஆட்சியில நீங்க இதைத்தானே சொன்னீங்க. இப்ப நீங்க ஆட்சிக்கு வந்த உடனே மறுபடியும் நீங்களும் வந்து தனியார் மயத்தை நோக்கியே போறீங்களே. அப்ப திமுகவினுடைய பேச்சுக்கள் என்பது 100% கடைஞ்செடுத்த பொய். அதானே உண்மை. நம்ம என்ன பேசுறோமோ அதுபடி தானே வாழ்ந்து காட்டணும். ஒரு அரசியல்வாதிக்கு அதுதானே அழகு. நம்ம என்ன பேசுறோமோ அதைத்தான் செய்யணும். எதிர்கட்சியா இருக்கும் பொழுது நான் ஆட்சிக்கு வந்தா இதெல்லாம் பண்ணுவேன் அப்படின்னு மக்கள் முன்னாடி பேசுறீங்க. ஆனா ஆட்சிக்கு வந்தா அதை செய்யறது கிடையாது. நீங்க எதிர்கட்சியா இருக்கும் போது தனியார் மயத்தை எதுக்குறீங்க. இப்ப நீங்க ஆளுங்கட்சியான உடனே அதே தனியாருக்கு பேருந்துகளை ஒப்படைக்கிறீங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல டெப்போ வைஸ் இந்தந்த டெப்போ இந்தந்த கம்பெனிக்கு அப்படின்னு பிரிச்சு கொடுக்க போறாங்க. அந்த வேலை தான் நடக்க போகுது. ஏற்கனவே மினி பஸ் ஓடுது இல்லையா, அந்த மினி பஸ் பிரைவேட் கிட்ட கொடுத்தாச்சு. இதெல்லாம் வந்து மக்களுக்கு தெரியல. அதுவும் இல்லாம இந்த போக்குவரத்து ஊழியர்கள்லாம் இப்ப ஏன் போராட்டம் பண்ணாம இருக்காங்க அப்படின்னா, போக்குவரத்து துறையில இருக்கக்கூடிய ஊழியர்கள்ல பெரும்பான்மையானவர்கள் திமுக ஆதரவாளர்கள். திமுகவுக்குன்னு சில தொழிற்சங்கங்கள்லாம் இருக்கு. அந்த திமுக கம்யூனிஸ்ட் இந்த கூட்டத்தோட தொழிற்சங்க நிர்வாகிகள் தான் நம்ம டெப்போல வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இருக்காங்க போக்குவரத்து துறையில. சோ அதிமுகவிற்கு ஆதரவான போக்குவரத்து சங்கங்கள் அப்படிங்கிறது அதுல இருக்கக்கூடிய ஊழியர்களின் எண்ணிக்கை மிக குறைவு. அதனாலதான் ஒரு ஒரு முறையும் அதிமுக ஆட்சி வரும்போதெல்லாம் திமுக இந்த கம்யூனிஸ்ட் இவங்கெல்லாம் சேர்ந்துகிட்டு போக்குவரத்து துறையை அதிமுகவுக்கு எதிராக பல நேரங்கள்ல பிரச்சனையை உண்டு பண்ணுவாங்க. அடிக்கடி வந்து வேலை நிறுத்தம், அரசாங்கத்துக்கு எதிராக ஊழியர்கள் போராட்டம் அப்படின்னு தூண்டி விடுவாங்க. ஏன்னா பெரும்பான்மையான ஊழியர்கள் யாருடைய தொழிற்சங்கத்துல இருக்காங்க அப்படின்னா திமுக, கம்யூனிஸ்ட் போன்ற இந்த தொழிற்சங்கங்கள்ல தான் இருக்காங்க. சோ இத வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும். மக்களுக்கு வந்து இந்த உண்மையே தெரிய மாட்டேங்குது. இப்ப காவேரி பிரச்சனை எப்படி திமுக ஆட்சியில இருக்கும்போது காவேரி பிரச்சனையே வர்றதில்லை. ஆனா அதே நேரத்துல அதிமுக ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா இதே திமுக கர்நாடகாவில் இருக்கக்கூடிய கன்னட அமைப்புகளை தூண்டி விட்டு இங்க தமிழ்நாட்டுக்கு தண்ணி தர மாட்டோம்னு பிரச்சனையை பண்ணி அதை வச்சு திமுக எதிர்கட்சியா இருக்கும்போது அதிமுகவுக்கு எதிராக ஒரு அரசியலை பண்ணுவாங்க. அந்த மாதிரியான ஒரு அரசியல் தான் போக்குவரத்து துறையிலையும் நடந்துகிட்டு இருக்கு. நிறைய மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, அதிமுக ஆட்சியில தான் அதிகமா இந்த காவேரி பிரச்சனை வருது, போக்குவரத்து துறை அதிமுக எதிராக பிரச்சனை பண்றாங்க. சோ இந்த மாதிரியான ஒரு தவறான புரிதலை மக்கள் வந்து நினைச்சு மைண்ட்ல வச்சிருக்காங்க. சோ இதற்கெல்லாம் காரணம் திமுக தான். ஏன்னா திமுக குடும்பத்துக்கு கர்நாடகாவுல நிறைய சொத்துக்கள் இருக்கு. கர்நாடகாவுல திமுகவினுடைய குடும்ப உறுப்பினர்கள் அங்க கூர்க்குன்னு ஒரு மலை பிரதேசம் இருக்கு, அங்க கோடிக்கணக்கான மதிப்புள்ள ஏக்கர் நிலங்கள்லாம் வச்சிருக்காங்க. சோ கர்நாடகாவுல இருக்கக்கூடிய கன்னட அமைப்புகளோடு திமுகவிற்கு நெருக்கமான தொடர்பு என்பது இருக்கிறது. திமுக எப்பெல்லாம் சொல்லுதோ அப்பெல்லாம் அவங்க அங்க தமிழ்நாட்டுக்கு எதிராக போராட்டம் செய்வார்கள். இதெல்லாம் வந்து பொதுமக்களுக்கு தெரியணும். பொதுமக்களுக்கு இந்த உண்மைலாம் தெரிஞ்சாதான் அடுத்த முறை அவங்க மைண்ட் மாறும். ஸோ மக்களுக்கு உண்மை தெரியாமலேயே திமுக வந்து ரகசியமாகவே பல வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. அதிமுக எப்பவுமே பாத்தீங்கன்னா வெளிப்படையாவே எல்லாமே செய்யும். ஆனா திமுக அப்படி இல்லை. மக்களை ஏமாற்றுவதில், மக்களுக்கு தெரியாமலேயே மக்களை ஏமாற்றுவதில் திமுக கைதேர்ந்தவர்கள்.